அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து மீம் வசிய முறை அப்படின்னு சொல்லக்கூடிய பழமையான சக்தி வாய்ந்த ஒரு அரபி வசிய முறை. இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டிங்கனாக்கா நிச்சய பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. பொதுவாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஆகியோரை ஒன்று சேர்ப்பதற்கும், காதலன் காதலி உண்மையாக காதலிக்கிற காதலன் காதலி திடீர்னு பிரிவினை வந்துருச்சு, சண்டை வந்துருச்சு, ஏதோ ஒரு பிரச்சனைனால பிரிஞ்சிருக்காங்க, அவங்க ஒன்றாக சேரணும் ஆசைப்படுறாங்க, ஒன்றா சேரணும்னு ஆசைப்படுற நபர் ஆணோ பெண்ணோ காதலனோ காதலியோ இந்த வசிய முறையை கையாண்டா நிச்சய பலன் கிடைக்கும். ரொம்பலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம்லாம் எதுவும் கிடையாது. வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். டைமிங் இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் பண்ணால் ரொம்ப பெட்டராக இருக்கும். ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனா, white colour paper plain paper use பண்ணாத பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு இருந்தால் போதும். அதில் கருப்பு நிற பேனா கொண்டு தான் இதை வரைய வேண்டும். வேறு எந்த கலர் பேனாவும் யூஸ் பண்ணக்கூடாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலாமா வேணாமான்னு யோசனை பண்ணாதீங்க, பண்ணலாம். ஒரு சுத்தமான இடத்துல உட்காருங்க. உட்காந்துட்டு ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவில் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த எந்திரத்தை தான் வரைய போகிறீங்க. ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே கிராஸாக ரெண்டு கோடு போட்டிங்கனாக்கா நாலு முக்கோணங்கள் வந்துடும். ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டியது ஒன்று ரெண்டு மூணு ரைட்லேருந்து லெஃப்டில் எழுதுங்க. அதுக்கப்புறம் கீழே ஆம்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு முக்கோணத்துக்குள்ளே மீம் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, கேள்விக்குறி மாதிரி, அந்த மீம் போடுங்க, ரெண்டு போடுங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரெண்டு மீம் போட்டு ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண் பேர் பின்தே அம்மா பேர் மேலே வரணும். அது கீழே ஆண் தன்னோட பேர் போடணும். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் பின் போட்டு அவங்க அம்மா பேர் போட்டு கீழே தன் பெண் தன்னோட பேர் போட்டு பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். போட்டு முடிச்சப்புறம் மடித்து இதை தலைகாணி கீழே வச்சு படுத்துருங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சு ஒரு சுத்தமான இடத்துல புதைச்சிருங்க. அன்றைக்கி நைட்டே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் ஒரே இரவில் மனசு மாறி உங்கள்கிட்ட திரும்ப வந்துடுவாங்க. ந முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏனோ தானோ செஞ்சு பார்க்கலாமே, என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலான்னு அப்படின்லாம் பண்ணிங்கனாக்கா பலன் தராது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரம் கொஞ்சம் க்ளோஸாக தெரியும். வீடியோவை பாஸ் பண்ணி நோட் பண்ணி வரைஞ்சிக்கோங்க. மீண்டும் மற்ற பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.